ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா என்னோட ஸ்கூல் Project.
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சது இந்த கிளைடோஸ்கோப் தான்.
வாங்க பார்க்கலாம்.
இதில் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கலர் கலராக வந்து ஃப்ளவர்ஸ் வந்து மாறி மாறி உருவாக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கு பெரிய வேலை வச்சது எங்களுக்கு. இதோட வீடியோவும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் போடுவோம், நீங்கள் பாருங்கள்.
ம் போடுவோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுக்கு ஒரு ஸ்கிராப் புக் மாதிரி ரெடி பண்ண சொன்னாங்க. அவங்களோட எங்கெல்லாம் போனாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க, என்னெல்லாம் வந்து ஃபீல் பண்ணாங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அவங்களோட ஃபோட்டோ ஒட்டி இந்த புக்.
இதில் நேம் மட்டும் எழுதுறி தான், எப்படி சொல்கிறது, அங்கே எங்கே எங்கே போனேன் அதெல்லாம் வந்து.
இதெல்லாம் வந்து நாங்களே ஃபோட்டோஸ் வந்து பிரிண்ட்லாம் கிடையாது, ஜெராக்ஸ் எடுத்து கலர் ஜெராக்ஸ் பிரிண்ட் எடுத்து நாங்கள் அப்படியே ஒட்டியிருக்கோம் எல்லா ஃபோட்டோவும். அதாவது மூணாறு, ஏற்காடு, டெல்லி அந்த மாதிரி மூணு பிளேஸ்க்குமே நாங்கள் போன ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸையும் போட்டு தேங்க்யூன்னு லட்சுவோட சைனோட முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா, இதுதான் லட்சு சைன். கிட்டத்தட்ட அவங்க அப்பா சைனும் லட்சு சைனும் ஒரே மாதிரி இருக்கும். அதை பார்த்து டிப்பி அடிச்சிட்டான். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் சுஜனுக்குமே நாங்கள் Project பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ராவப்ஸில் தோரணத்துலேயே ப்ராவப் செஞ்சு ஓட்டணுன்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒன்பது ப்ராப்ஸ் எழுதி வச்சுருக்கோம் தமிழில். ஓகேவா? அடுத்து வந்து இருக்கிறதுலே எங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த ஃபேமிலி ட்ரீயில் பிளைண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்களோட லாங்குவேஜில் இவ்வளோ எங்கள் ஃபேமிலி நேம் எழுதணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஃபேமிலி ட்ரீ, இதுதான் வந்து அந்த லாங்குவேஜோட ஏபிசிடி. ஓகேவா? அதில் வந்து அவங்க அப்பா பேர், என் பேர், லட்சு பேர், சுஜன் பேர்.
என் நேம்.
உங்களுக்கு வந்து வெறும் பொட்டு ஒட்டி வச்சுக்கிற மாதிரி தெரியும், ஆனால் அது ஒரு லாங்குவேஜ். ஓகேவா? இதெல்லாம் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே, இதை அப்படியே எடுத்துகிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போய் காட்ட போகிறாங்க. அங்கே என்ன பண்ண போகிறாங்களோ என்னதான் அப்புறமா வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.
பாய்.